Welcome to யாஜிரா வீட்டில் ஆன்மீக சேனல். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தினமும் வானத்தை பார்த்து நீங்கள் நினைக்கிறத பற்றி பேசுங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, பிரபஞ்சம்தான் கடவுள், கடவுள்தான் பிரபஞ்சம். பிரபஞ்சம் என்பதே ஒன்றுமே இல்லாத வெற்றிடம். அண்டத்தில் அளவில்லா சக்தியில் இயங்குது. அதே சக்திகள் உடம்பிலும் இயங்குது. எப்படி பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை பண்ணால் நம்ம விஷயங்கள் வேகமாக நடக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். ஆரம்பத்தில் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது இன்னும் முழு ஈடுபாடோட பிரபஞ்சத்தோட பேசுகிறதுக்கு ஒரு வழிவகை செய்யும். பிரபஞ்சத்திடம் பேசினா சில சமயம் நடக்குது, சில சமயம் நடக்கிறதில்ல. ஏன் நடக்கிறதில்ல? காரணம் என்னென்னா, பிரபஞ்சம் கொடுக்கறத பெறுவதற்கு தயாராக இருக்கிறோமா? கொடுக்கறத வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கோமா? ஒரு விஷயம் ஆசைப்படும் போது காட்சிப்படுத்தி பார்க்குறோம், அஃபர்மேஷன் எழுதுகிறோம். எனக்கு வேலை கிடைத்து விட்டது, தேவையானது அனைத்தும் கிடைத்து விட்டது, நிறைய பக்கம் எழுதிட்டு மற்ற நேரங்களில் கவலையுடன் அழுதுகிட்டு தாழ்வு மனப்பான்மையுடமே இருக்கும். இப்படி மைண்ட் செட் இருந்தால் அப்போ நம்ம எதிர்பார்க்கறது நடக்கிறதே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? மனசு நேர்மறை எண்ணங்களோடு எப்போதும் வைக்கணும். ரிலாக்ஸ் ஆகிட்டு ஆசை நிறைவேறுச்சுன்னா எப்படி இருப்போமோ அது மாதிரி எப்போதும் இருக்கணும். நன்றி உணர்வுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நமக்கு கிடைத்தவற்றுக்கெல்லாம் நன்றி மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க. நம்ம கிட்ட பொருளெல்லாம் எல்லார்கிட்டையும் இருக்குது. நம்ம எதுக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பொருளுக்கும் நன்றி சொல்லுங்க. அந்த பொருளெல்லாம் உங்கள் வீடை தேடி வந்திருக்கு. அதுக்கு நிச்சயம் மனதார நன்றி சொல்லுங்க. நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நீங்கள் யூஸ் பண்ணுற பொருளுக்கு நன்றி சொல்லுங்க. நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்துக்கு நன்றி சொல்லுங்க. நமக்கு கிடைத்த பொருட்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைத்துக்கும் நன்றி சொல்லுங்க. இது எல்லாமே பிரபஞ்சம் கொடுத்தது தான். பிரபஞ்சத்திற்கு பிடித்த 4 வார்த்தைகள்: I am sorry, please forgive me, I love you, thank you. I am sorry, please forgive me, I love you, thank you. இதை அடிக்கடி சொல்லுங்க. மாற்றத்தை உணர்வீங்க. முதல்ல நீங்களே தூய எண்ணங்களோடு மாறுவீங்க. வானத்தை பார்த்து இந்த 4 வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருங்க. நீங்கள் நினைப்பது உடனே உடனே நடப்பதை உங்களால் உணர முடியும். நீங்கள் நினைப்பதை அடைய வாழ்த்துக்களுடன் யாஜிரா வீட்டில் ஆன்மீக சேனல். Thank you universe.